ஓகே, இன்னைக்கு நியூஸ் பேப்பர் தினகரன், தேதி என்ன? இருபத்தி ஏழு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மெயின் கண்டென்ட் வந்து என்ன? சென்னை மெரினா கடற்கரையில் புது பொலிவுடன் அண்ணா கலைஞர் நினைவிடம் திறப்பு. முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து பொதுமக்கள் பார்வைக்காக அர்ப்பணித்தார். மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், பொதுமக்களுக்காக அர்ப்பணிச்சிங்களா இல்லை உங்களுக்காகவே அர்ப்பணிச்சுக்கிட்டீங்களா? Scotty doesn't know the Fiona and they do it in my van every Sunday. She tells us in church, but she doesn't go. Still on her knees, and Scotty doesn't know. No, Scotty doesn't know, no. Fiona says she's out shopping, but she's under me, I'm not stopping. Scotty doesn't know, Scotty doesn't know, so don't tell Scotty. Scotty doesn't know, no, no. அருமையான ஆங்கில கருத்துள்ள பாடல். இந்த பாடல் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் யூரோ ட்ரிப்னு ஒரு ஹாலிவுட் படம் வந்துச்சு, அதில் வர பாடல். இந்த பாடலை வந்து மேட் டேமன் வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸாக வந்து பாடியிருப்பார். Matt Damon most of you உங்களுக்கு தெரியும், அவர் வந்து பாண்ட் சீரீஸில் ஜேசன் பானா ஆக்ஷன் ஹீரோவாக நடித்தவர். இந்த பாட்டில் மூணு கேரக்டர் வருது. சிங்கரு, அப்புறமா வந்து ஃபியோனான்னு ஒரு பொண்ணு, அப்புறம் ஃபியோனாவுடைய பாய் ஃப்ரெண்ட் ஸ்காட்டி. இந்த மூணு பேருக்கு என்னென்ன பேர்னா, உத்தம பாடகர், பத்தினி ஃபியோனா அண்ட் பத்தினி ஃபியோனாவுடைய boy friend Scotty, Innocent Scotty. So இந்த பாட்டில் வந்து இந்த பாடகர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய காரில் நானும் பத்தினி ஃபியோனாவும் வந்து கஜமுஜா பண்ணுவோம். அந்த மேட்ரு வந்து ஸ்காட்டிக்கு தெரியவே தெரியாது. அவள் சண்டே ஆனால் இங்கே வந்து என்கிட்ட தான் முட்டி போட்டுட்ருப்பா. ஏன் முட்டி போட்டுட்ருப்பா ஆடணும். அதுவும் இல்லாமல் வந்து ஸ்காட்டிக்கு வந்து இவ பத்தினி ஃபியோனா ஃபோன் பண்ணி நான் வந்து சர்ச்சுக்கு போயிட்டேன்னு சொல்லுவாள். ஆனால் அவன் சர்ச்சுக்கே போக மாட்டா, என் கீழே தான் இருப்பா அப்படின்னு வந்து ஏதோ சொல்கிறார். ஓகே, ஸோ எங்கள் நான் வந்து சர்ச்சிலே வளர்ந்த பையன். ஸோ எங்கள் சர்ச்சில் வந்து சொல்லுவாங்க, இங்கே ப தப்பே பண்ணக்கூடாது வாழ்க்கையில், நீங்கள் இருக்கிறப்ப தப்பு பண்ணேன்னு நினச்சிக்கோ, ஆஃப்டர் லைஃப் நீ செத்த பிறகு நீ நரகத்துக்கு தான் போகணும், ஹெல்லுக்கு. அங்கே வந்து நெருப்பு நீச்சல் குளம் இருக்கும், அதில் போய் நீ நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கணும் வழியில். ஆனால் இதே நீ நல்லது பண்ணுற, தப்பே பண்ணாமல் இருந்தேன்னா நீ பரலோகத்துக்கு ஹெவனுக்கு போவ, அங்கே ஹெவனில் போய் ஆப்ரஹாம் மடியில் உட்காந்து ஆப்பிள் சாப்பிட்லாம் அப்படின்வாங்க. ஸோ அந்த க கருத்துப்படி பார்க்கும்போது இந்த உத்தம பாடகரும் அந்த பத்தினி ஃபியோனாவும் டெஃபினட்டாக ஹெல்லுக்கு தான் போவாங்க. அங்கே போய் நெருப்பு நீச்சல் குளத்தில் கஷ்டப்பட்டு நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கணும் வலியோட. ஆனால் அந்த இன்னசென்ட் ஸ்காட்டி இருக்கார்ல, அவர் டெஃபினட்டாக ஹெவனுக்கு பரலோகத்துக்கு போய் ஆப்ரஹாம் மடியில் உட்காந்து ஆப்பிள் சாப்பிடுவார். இப்படி நிறைய இன்னசென்ஸ் காட்டி போனால் அவர் மடியில் எவ்வளோ எத்தனை பேர் தான் உட்கார்றது, பெரிய மடியாக இருக்கும் போல இருக்கு. ஓகே ஓகே இதே மாதிரி இந்த உலகத்தில் இந்த உத்தம பாடகர் மாதிரியும் அந்த பத்தினி ஃபியோனா மாதிரியும் நிறைய கெட்டவங்க வந்து நம்மளுடைய சுற்றி இருக்கிற ஆண் பெண்கள் ரெண்டு இதுலேயுமே இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே டெஃபினட்டாக ஹெல்லுக்கு தான் போவாங்க. அந்த ஹெல்லில் போய் நெருப்பு நீச்சல் குளத்தில் அவங்க வலியோடு நீச்சல் அடித்து தான் ஆகணும் ஆஃப்டர் லைஃப்பில். ஆனால் அதே சமயத்தில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள இன்னசென்ஸ் காட்டி மாதிரி நிறைய பேர் ஆண்கள் பெண்கள் ரெண்டு இதுலேயுமே இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே டெஃபினட்டாக ஆஃப்டர் லைஃப்க்கு அப்புறமா ஹெவனுக்கு போய் அங்கே ஆப்ரஹாம் மடியில் உட்காந்து ஆப்பிள் சாப்பிடுவாங்க. ஓகே, Okay, now let's go to the program. Good day everybody. வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். இன்னைக்கு நம்மளுடைய கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சிலம்பு செல்வன், லாயர். அவர் வந்து பழனிக்கும் ஒத்தரஞ்சட்டத்துக்கும் நடுவில் இருக்கிற சத்திரப்பட்டிங்கிற ஊர்லேருந்து நல்லபடியாக படித்தனால அவர் வந்து இங்கே சென்னையில் வந்து ஒரு லாயராக, அட்வொகேட்டாக, அது கிரிமினல் அட்வொகேட்டாக வந்து இருக்கிறாரு. அண்டு அவருடைய ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டடீஸ், அப்பார்ட் ஃப்ரம் ஸ்டடீஸ் இந்த இதெல்லாம் பார்க்குறப்ப எக்ஸ்ட்ரா கரிகுலர் ஆக்டிவிட்டியாக அவர் வந்து ஒரு நல்ல கபடி பிளேயர். அவருடைய ஸ்கூல் டேஸில், காலேஜ் டேஸில், அப்புறம் அவர் ஊருக்காகலாம் கபடி நல்லா விளையாடி இருக்கிறாரு. ஸோ அவருக்கு welcome பண்ணி அவர்கிட்ட வந்து நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம். Let's welcome Mister Silambu Selvan to our the Daily Ten with Dhill Dhilip Show. Welcome Mister Silambu Selvan, advocate, criminal lawyer. Silambu Selvan, நீங்கள் மக்கள்கிட்ட உங்களை பற்றி சொல்லுங்கள்.
என்னோடய பேர் வந்து எஸ் சிலம்புச்செல்வன். நான் வழக்கறிஞராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இப்போ ஒரு பதினேழு வருஷமாக அங்கே வழக்கறிஞராக பணிபுரிஞ்சிட்டு வர்றேன். நிறையா வழக்குகளில் நான் ஆஜராகி வாதாடியிருக்கேன். குறிப்பாக வந்து கிரிமினல் கேசஸில் எனக்கு ரொம்ப விருப்பம் இருக்கிறதுனால கிரிமினல் கேசஸில் நிறைய கேசஸில் நான் ஆஜராகிருக்கிறேன்.
நீட்டாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக சிம்பிளாக சொன்னார். சத்திரப்பட்டிங்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப நெருக்கம். சின்ன வயசில் வந்து எங்கள் தாத்தா வந்து அங்கே போலீஸாக வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்போ அடிக்கடி அந்த ஊருக்கெலாம் வந்திருப்பேன். அப்போ நான் குழந்தையா அஞ்சாறு வயசில் சறுக்கில் விளையாடிட்டு இருந்திருக்கப்போ இவரும் அந்த இடத்துல விளையாடிட்டு இருந்திருக்கலாம். நாங்கள் எல்லாருமே அந்த இதில். ஸோ welcome sir எங்களுடைய இதுக்கு.
Welcome welcome welcome.
இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு எங்கள் ஷோவை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நியூஸ் பேப்பர் வந்த உடனே அவர் உட்காந்து படிச்சுட்டு இருந்தார். நான் அவர்கிட்ட எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டேன். நியூஸ் பேப்பர் எல்லாம் படித்து முடிச்சிட்டாரு. அதுலேருந்து டென் கொஸ்டின்ஸ் வித் டூ ஆப்ஷன்ஸோட நம்ம போவோம். முதல் கேள்வி, ப்ரோ கபடி லீக்கில் நேற்று அரையிறுதிக்கு தேர்வான அணி எது? நேற்று மேட்ச் நடந்தது வந்து Patna Pirates versus Dabang Delhi. So option A Patna Pirates, option B Dabang Delhi. இதில் எந்த அணி அரையிறுதிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது?
Patna Pirates.
கலக்கிறாரப்பா, பட்டு நடிச்சிட்டாரு. பாட்னா பைரேட்ஸுங்கிறது சரியான பதில். ஆக்சுவலி வந்து ரெண்டு அரையிறுதியும் நாளைக்கு தான் நடக்குது. ஒரு அரையிறுதியில் செமிஃபைனலில் வந்து பாட்னா பைரேட்ஸ் வந்து பூனே ப பைத்தானுக்கு அகேன்ஸ்டாக விளாட்றாங்க Patna. And Jaipur Pink Panther versus Haryana Steelers, அது வந்து இன்னொரு அரையிறுதி. ஃபைனல் எது வருதுன்னு பார்ப்போம். பாட்னா கூட வரலாம். ஏய், ஃபஸ்ட்டு இது உண்மையாலுமே ஒரு பயங்கரமான கபடி பிளேயர் தான் போல இருக்குது. நானும் காலேஜில் கபடி விளையாடி இருக்காங்க. என்னுடைய பொசிஷன் வந்து இன்னு கார்னரில் வந்து ஒரு பெருசாக ஒருத்தன் வெயிட்டாக இருப்பான், அவனை பிடிச்சி இழுத்துட்டு ஓடணும் நான். நீங்கள் ஆக்சுவலி என்ன பொசிஷன் கபடியில்?
நான் Toss left side sir.
Okay okay.
Patna versus Delhi அப்படிங்கும்போது பாட்னா வந்து it's a capital of Bihar.
ம் ம்
Delhi even though it's a capital of India, our கண்ட்ரியாக இருந்தாலுமே பீகார் பாட்னா வந்து it's a head quarters.
ம்
அங்கே இருக்கிறவங்க இன்னும் இவங்களோட கொஞ்சம் நல்லா விளையாடுறதுக்கான சான்சஸ் இருக்குது, இவங்க நல்லா ஜெயிச்சிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது.
ம்
பாட்னா, பீகார், பஞ்சாப் சைடில், ஹரியானா சைடில் வந்து டெல்லி டீம்ஸோட அதிகமாக இது வந்து சிட்டியில் பேஸில் வர்றதுனாலையும் இவங்க வந்து கொஞ்சம் அவுட்டர் ரூரல் பேஸில் வர்றதுனால இவங்க கபடியில் வின் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நான் அதை சூஸ் பண்ணேன். ஸோ அது கரெக்டாக வந்துருச்சு.
ஓகே, ரெண்டாவது கேள்வி. இது வந்து சினிமா சம்பந்தமான ஒரு கவர்ச்சி கேள்வி, ஒரு கிளாமர், ஒரு கமர்ஷியல் கேள்வி இது. ம் கவர்ச்சிக்கு இரண்டு கோடி விலை வைத்த நடிகை யார்? ஆப்ஷன் ஏ பிரியங்கா மோகன், ஆப்ஷன் பி அனுபமா பரமேஸ்வரன்.
அனுபமா பரம பரமேஸ்வரன்.
என்னங்க இது உண்மையாலுமே நீங்கள் படிச்சுட்டீங்களாங்க பேப்பரில்? ஆக்சுவலி இங்கே வரவங்களாம் வந்து ஃப்ளூக்கில் தட்டுவானுங்க.
சார்
ஆமாங்க, அனுபமா பரமேஸ்வரன் அவங்க இந்த பிரேமம், தள்ளி போகாதே, சைரன் இந்த மூவிலெல்லாம் வந்து நடித்தவங்க. அவங்க தான் வந்து அவங்க எப்பயுமே ஃபேமிலி இது ரோல் தான் பண்ணுவாங்க. இந்த தடவை வந்து பயங்கர கிளாமராக, அதாவது வந்து முத்த காட்சிகள், படுக்கறை காட்சிகள் இதெல்லாம் வந்து நான் நடிக்க தயார், எனக்கு வந்து ரெண்டு கோடி சம்பளம் கொடுங்கன்னு சொல்லி என்ன படம், தில்லு ஸ்கொயர் அப்படின்னு ஒரு தெலுங்கு படத்தில் அந்த படுக்கை அறை காட்சி, முத்த காட்சிகள்லாம் நடிச்சிருக்காங்க. அதுக்காக ரெண்டு கோடி சம்பளமும் வாங்கியிருக்கிறாங்க. Okay, youngsters and all people enjoy. Actually போட்டிப்படி பத்து கேள்விக்கு சரியாக பதில் சொல்கிறவருக்கு வந்து நாங்கள் ஒரு பரிசு கொடுப்போம். நாங்கள் இங்கே பார்த்தீங்களா அந்த பரிசையே காணோம்.
கட்டாயம்
ஏன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க எதுக்கு பரிசுன்னு வாங்காமல் வச்சுட்ருக்குறோம். இல்லை இல்லை இருக்குது, பரிசு உள்ளே இருக்குது.
கட்டாயம்
அப்படி நீங்கள் ஒம்பது இது ஆன்சர் பண்ணி ஒன்று தப்பாக சொன்னாலும் பேனா தான் கொடுப்போம். நேற்றுலாம் வருத்தத்தோட ஒருத்தர் போனால், ஏ நான் பெட்ரோல் பைக்கில் வந்து பெட்ரோல் காசு முந்நூறுவாடா. ஓகே, மூன்றாவது கேள்வி ஒரு அரசியல் கேள்வி, நம்மளுடைய பாரத பிரதமரை பற்றி. ஓகேங்களா? இரண்டு நாள் பயணமாக பிரதமர் மோடி ஐயா தமிழகத்தில் எந்த இரண்டு மாவட்டங்களுக்கு இன்று வருகிறார்? Option A Tiruppur Madurai, option B Tiruppur Kovai.
Tiruppur Kovai.
Tiruppur Kovai என்பது தவறான பதில். திருப்பூர் மதுரைக்கு தான் வந்து மோடி ஐயா வராரு. காலையில் பத்தரை மணி போல் திருவனந்தபுரம் அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கெல்லாம் போய் ஒரு விசிட்டை போட்டுட்டு நேராக திருப்பூர் பல்லடத்துக்கு வர்றாரு. ஏன் வராருன்னு தெரியுமா? ஏதாவது கெஸ் பண்ண விரும்புகிறீங்களா?
பல திட்டங்களை வந்து தொடங்கி வைக்கிறதுக்காக புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவரா, அப்புறம்
அசால்ட்டாக அடிச்சு விட்டார், எதாக இருந்தாலும் இதாக தான் இருக்கும் அப்படின்னு. நோ நோ நோ, நம்ம இதில் இருக்கிறார்ல நம்ம அண்ணாமலை, அவர் வந்து இந்த நூறு நாள் நான் நடக்க போகிறேன், முப்பத்தெட்டு மாவட்டத்தையும் விசிட் பண்ண போகிறேன், ஒரு வருஷம் போக போகிறேன்னு போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் போல் அவருடைய பயணத்தை ஆரம்பித்தார்.
அண்ணாமலை பாத யாத்திரை
அப்பப்போ டைம் கிடைக்கிறப்பெல்லாம் பாத யாத்திரை பண்ணார். அதனுடைய எண்டு இன்னைக்கு தான் வந்து திருப்பூர் பல்லடத்தில் முடிவடை. அந்த மேடையில் தான் இந்திய பிரதமர் மோடி ஐயா வந்து அண்ணாமலை அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்கிறார்.
கட்டாயம்.
அதை மு அது வந்து முடிச்சுட்டு அப்படியே மதுரைக்கு போகிறார். இதை நாங்கள் ஜெயிச்சிட்டோம், அவர் நல்ல வேலை நம்ம பரிசு வாங்கலை, கடைசி வரைக்கும் அஞ்சு ரூபா பணம் வச்சே நாங்கள் ஓட்டிடுவோம் நாடு.
ஓகே, இப்போ மூன்று கேள்விகள் முடிந்து விட்டது. அதனால் ஒரு சிறிய இடைவேளை பிரேக் எடுத்துக்குவோம். பாய் பாய் காய்ஸ், டாட்டா கட்டுங்க பார்ப்போம். கண்ணா, ஃபிட்டாக இருக்கிறவன் கிழிஞ்சு போன அழுக்கு ட்ரெஸ் போட்டாலும் அழகாக தெரியும். ஆனால் அன்ஃபிட்டாக இருக்கிற பையன் ஆலன் சளி அயன் பண்ணி போட்டாலும் ஏலியன் மாதிரி தான் இருப்பான். <laughs> Rajinikanth. Hello, welcome you all back to our Daily ten with Dhill Dhilip Show. Okay, now again let's go back to the questions. Fourth question போலாம். பிஜேபியில் தோட்ட வேலைக்கு கூப்பிட்டா கூட ஓபிஎஸ் போயிடுவார் என்று விமர்சனம் செய்த நடிகை கம் அரசியல்வாதி யார்? Option A Roja, option B Vindhya.
India.
Vindhya என்பது சரியான பதில். விந்தியா வந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்போ சமீபத்தில் அவங்க வந்து அதிமுகவில் இருக்கிறாங்க. ஸோ அந்த ஏடிஎம்கே அந்த மீட்டிங்லேருந்து மேடையிலேருந்து ஆக்சுவலி நாங்கள் ஏன் பிஜேபி கூட வந்து தொடர்பில் இருந்தோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் காக்கா தன் முட்டைகள் நினச்சிட்டு ஈவன் வந்து குயில் அது முட்டையை வந்து காக்காவுடைய கூண்டில் வச்சுட்டு போயிருந்தாலும் அது காக்கா வந்து தன்னுடைய முட்டையும் தான் அடக்காக்குமா. ஆனால் முட்டை வெடித்து வெளியில் வந்து காக்கா காக்கா குஞ்சுக்கு மேலே வந்து குயில் குஞ்சு வர்றப்ப தான் தெரியுமா, ஆஹா இது நம் இனம் அல்லடா அப்படின்னு எட்டி உதச்சிருமா அந்த முட்டையை காக்கா. அந்த மாதிரி தான் ஆஹா இவங்க நம்ம இனம் தான் பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே காரங்க வந்து இத்தனை நாள் தொடர்பில் இருந்தாங்களாம். அப்புறம் தான் இப்போ தான் சு சுயரூபம் வெளியே தெரியவே எட்டி உதச்சிட்டாங்களாம் பிஜேபியை. ஆனால் அதனால தான் இபிஎஸ் ஐயாலாம் நாங்கள் இனிமேல் தொடர்பில் இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம் பிஜேபி கூட. ஆனால் ஓபிஎஸ்க்கு வேறு வேலை வெட்டியே இல்லை, அவர் அதனால் தோட்ட வேலைக்கு கூட கூப்பிட்டா கூட வருவார், அதனால் அவர் கூட போய் தொடர்பு வச்சுக்கோங்க அப்படின்னு இந்தியா சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து ஒரு உலக வார் ரிலேட்டட் கேள்வி. உக்ரைன் ரஷ்யா வார் நடந்துட்டுருக்கு, அதில் இந்திய வீரர்களும் இறந்துட்டுருக்குறாங்க. ஓகேங்களா, அது ரிலேட்டட் கேள்வி. முதல் கேள்வியை கேட்டுருவோம். ரஷ்ய வார் ஜோனில் இறந்த இருபத்தி மூணு வயது இந்திய இளைஞரின் பெயர் என்ன? Option A Hamil Mangukiya, option B Sunil Mangukiya.
Sunil Mangukiya.
Sunil Mangukiya என்பது தவறான பதில். சரியான பதில் ஹமில் மங்குக்கியா. அவர் வந்து ஒரு குஜராத்தை சார்ந்தவர்.
இதில் வந்து ரஷ்யா வாரில் வந்து நான் ஏன் ஹமீல் மொங்கல்யா, சுனில் மங்கல்யா, இப்போ ரீசெண்டாக வந்து நிறையா பேர் வந்து ரஷ்யன் உக்ரைன் வார்ஸ் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வார்ஸுக்கும் சரி இந்தியன்ஸ் are being hired.
மங்குல்யாவை செலக்ட் பண்ண சுனில்.
எப்படி ஹையர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா even many lakhs of Rupees has been spent on them as a monthly salary.
ம்
Even the life are in the peril threat, they are choosing to go to work in the Israel and the, in the countries of uh, to, war torn countries like uh, Gaza and Israel, Ukraine, because they are paying a higher salary. They are going to assist the army, military man in that country. இந்தியாவிலேருந்து போகக்கூடிய அந்த பணத்துக்காக போகக்கூடிய லேபர்ஸை, ஒர்க்கர்ஸை, அவங்க சேலரிக்காக ஆசைப்பட்டு போகிறவங்கள தேர் வார் ஜோன்ஸில் அவங்க அசிஸ்டன்ஸ்னு கூட்டிகிட்டு போய் they are making to do all sort of works whatever the army wants to do in the battle field.
ம்
அதாவது ஒரு வார் ஜோனில், ஒரு பேட்டில் ஃபீல்டில் வந்து ஒரு ஆர்மி மேன், சீஃப் ஆர்மி அல்லது ஃபோர் ஃப்ரண்ட் ஆர்மி பர்சன் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் நம்மளுடைய ஆட்களை செய்ய சொல்கிறதாகவும், அதனால நிறைய பேர் அழுதெல்லாம் வந்து வீடியோஸ் எல்லாம் இது பண்ணியிருந்தாங்க.
ம்
இருந்தாலும் யாரும் இவங்களுடைய இதையும் தவிர்க்க முடியாது. காரணம், இவங்க வந்து வாழ்வாதாரத்துக்காக, வாழ்க்கை தேவைக்காக இங்கிருந்து அந்த கண்ட்ரிக்கு போகிறாங்க. அங்கேயும் போயிட்டு இவங்க கிடச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இவங்களுடைய மொத்தமான வாழ்க்கையை வந்து அடமானம் வைக்கிறது மாதிரி அவங்கள கொண்டு போய் ஃபோர் ஃப்ரண்ட்டில் நிப்பாட்டி, வார் ஜோன் விக்டிம்ஸ் இவங்களை முன்னாடி ஃபோர் ஃப்ரண்ட் பண்ணி இவங்கள ஒரு விக்டிம்ஸ் ஆக்கி அடைக்கலாம் ஹாஸ்டேஜாக நிறையா தவறான மிஸ்யூஸ் பண்ணுறதாகவும் நியூஸஸ் வந்துட்டு இருக்கு. இதில் நான் என்ன சூஸ் பண்ணேன்னா, ஹமீல் மங்குலியா அப்படிங்கிறது முஸ்லீம் name.
Ah
Probably I thought that Muslims யாரும் போயிருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை சுனில் மங்குலியா, ஏன்னா முஸ்லீம்ஸுங்கிறது வந்து பாகிஸ்தானு.
இல்லை இல்லை, நல்ல கெஸ் தான்.
ஆனால் என்னென்னா இன்னொரு நியூஸ் படித்தேன். இந்தியா மட்டும் இல்லை, ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து எல்லா கண்ட்ரியிலிருந்தும் they are preferably going to war zones for employment purpose properly, not only in India. நமக்கு தெரிஞ்சது வந்து நம்ம இந்தியாவிலேருந்து மட்டும் தான் நிறைய போயிட்டு இருக்காங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். It is not so. All over world எல்லா பிளேசஸ்ல இருந்தும், எல்லா கண்ட்ரீஸ்ல இருந்தும் they are recruiting the for army assistant service. In army assistant service they are all over world they are recruiting. They are also voluntarily going for the job because unemployment is being there in all over world, not only in India.
ம் all over கண்டிப்பாங்க.
நிறைய இடங்கள்லேருந்து இது பண்ணுறாங்க. இதனால தான் நான் தவறுதலாக செலக்ட் பண்ணதுக்கான.
வெரி டீட்டெயில்டுங்க, சீரியஸாங்க. அவருக்கு நம்ம ஒரு அப்ரிசியேஷன் அப்ளாட்ஸ் கொடுத்துருவோம்.
அதே
இது வந்து நம்ம எவ்ரிடே வாழ்க்கையில் நடக்கிற ஒரு கேள்வி. இப்போ த இப்போ கூட நம்மளுடைய சிலம்பு செல்வன் அவர்கள் இது பைக்கில் தான் வந்தார். ஸோ அது ரிலேட்டட் கேள்வி தான். இன்று இந்தியாவின் இந்தியாவில் பெட்ரோலின் விலை என்ன? ஆப்ஷன் ஏ நூற்றி ரெண்டு ரூபா அறுபத்தி மூணு பைசா, ஆப்ஷன் பி நூற்றி மூணு ரூபா அறுபது பைசா. ஏண்டா ஒரு ஒரு ரூபா தான் வித்தியாசம் வைப்பீங்களாடா?
நூற்றி ரெண்டு ரூபா.
நூற்றி ரெண்டு ரூபா என்பது சரியான பதில். சிங்கப்பூரில் ஒரு லிட்டர் பெட்ரோலுடைய விலை நூற்றி அறுபது ரூபா. ஆனால் மலேசியாவில் ஒரு லிட்டர் பெட்ரோலுடைய விலை நாற்பது ரூபா. நாம் இங்கேருந்து பாண்டிச்சேரியில் போய் சரக்கு வாங்கிட்டு வராங்கல்ல, அந்த மாதிரி பெட்ரோல் வாங்கிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன் பக்கத்து ரெண்டு பார்டரும். Okay, let's go to the next question. உங்களுக்கு இது வெற்றி பெற்றுட்டீங்க. ஓகே, இதுவரை செவன் கொஸ்டின்ஸ் முடிஞ்சிருக்கு. அதனால் இந்த இடத்துல நாங்கள் ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கிறோம். ஹே.
Hello, welcome you all back to the the Daily Ten with Dhill Dhilip Show. இன்னும் மூன்று கேள்விகள் பேலன்ஸ் இருக்கு, ஒன் பை ஒன்னாக போயிடலாம். ரிஷி சுனாக் உங்களுக்கு தெரியுமா?
ரிஷிஸ் கேள்விப்பட்ட பேராக இருக்குது.
சுனாக், ஆமாம், ரிஷி சுனாக் வந்து இந்தியா வம்ச வழியாக வந்த பிரிட்டிஷ்கர். அவர் தான் பிரிட்டனில் இப்போ வந்து பிரைம் மினிஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து.
சரி சரி
அவரை எல்லாருக்கும் வந்து நம்ம ஊரில் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்க வாய்ப்புண்டு.
சரி.
அந்த ரிஷி சுனாக்கின் மனைவியார், அந்த மனைவி வந்து யாருன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய எம்என்சி சாஃப்ட்வேர் கம்பெனியை ஃபவுண்ட் பண்ணவருடைய பொண்ணு. ஸோ ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறேன். அக்ஷிதா மூர்த்தி ஆப்ஷன் ஏ, அவங்க யாருன்னா நாராயணமூர்த்தி ஃபவுண்டர், அவருடைய டாட்டர். ரெண்டாவது ஆப்ஷன் பி ரோஷினி நாடார், அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷிவ் நாடார் ஹெச்சிஎல்லுடைய ஃபவுண்டர். ஸோ இந்த ரெண்டு பேரில் யார் ரிஷி, அதாவது பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டருடைய மனைவி? குடும்பத்தில் எதுவும் குழப்பத்தை உண்டாக்கி விட்றாதீங்க தவறான பதில் சொல்லி.
சிவநாடாரோட பொண்ணு சார்.
சத்தியமாக குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்கிட்டார்.
நாராயணமுத்திரோட பொண்ணு சார்.
ஆமாம், ஐயோ, சிவநாடாருடைய பொண்ணு கிடையாது, நாராயணமூர்த்தியுடைய பொண்ணு அக்ஷதா மூர்த்தி தான் ரிஷிக் சுனாக்குடைய மனைவி.
அதான்
ஓகே, இதுவும் வந்து நம்மளுடைய அண்டை நாடை ரிலேட்டட் கொஸ்டின் இது. ஓகேங்களா? இவர்களில் யார் பாகிஸ்தானின் முதல் பெண் முதலமைச்சர்? Option A Maryam Nawaz, option B Asma Nawaz.
Maryam Nawaz.
Maryam Nawaz என்பது சரியான பதில். அவங்க வேற யாரும் இல்லை, மூத்த டாக்டர் ஆஃப் யார், நவாஸ் ஷெரீப். ஆமாம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நவாஸ் ஷெரீப்பை பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அது நம்ம நம்ம ஏஜில் கார்கில் வார்லாம் நடந்தப்போ நம்ம இதில் வாஜ்பாய் இருந்தார் பிரைம் மினிஸ்டர் அவங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து வார்லாம் பயங்கரமாக என்ன தான் போயிட்டு இருந்தாலும் வாஜ்பாய் ஐயா தான் வந்து இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தால் நம்ம போர் வீரர்கள்லாம் இறந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, நம்ம யாருக்குமே சரியில்லை, நிம்மதி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் பயணம் மேற்கொண்டார் அவர் அங்கே பாகிஸ்தானுக்கு போய். அப்போ ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாங்க. நவாஸ் ஷெரீப்பும் வாஜ்பாயும் கையெல்லாம் கோத்துக்கிட்டு அந்த இடத்துல ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலிலாடும் அப்படின்னு பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. ஓகே, கடைசி கேள்வி. இந்த மாதிரி ஏதாவது கமெண்ட்லாம் போடும்போது நீங்கள் லைட்டாக அப்படி சிரிக்கலாம், இல்லாட்டி ஒருத்தர் உட்கார வச்சு மொக்க போட்டுட்டு இருக்கோமே, ஏண்டா நீ மட்டும் தான்டா சிரிக்கிற, அவர் முகத்தை பாடுறா அப்படின்னு கொஞ்சம் லைட்டாக ஒரு அது என்னது ஃபேக்குக்காகவாது வந்து என்ன ப்ரோக்ராமில் இது அப்படின்னு. சரி, கடைசி கேள்வி, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இது வந்து. சமீபத்தில் வந்து நம்ம நீங்கள் எல்லாருமே வந்து இந்த கச்சத்தீவு ரிலேட்டடு இலங்கை கப்பற்படையினர் வந்து தமிழக மீனவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுறாங்க, because எல்லை தாண்டி மீன் பிடிக்க போனால், இந்த மாதிரிலாம் நியூஸ் படிச்சுட்டு இருப்போம். ஸோ அது வந்து இரண்டு நாடு எல்லைகளுக்குள்ளே மட்டும் நடக்கிறது இல்லை, ஒரு மாநிலத்துக்கும் மாநிலத்துக்கும். இப்போ இது வந்து அது அதாவது வந்து மாநில மாநில எல்லை மட்டும் கிடையாது. நீங்கள் வந்து என்ன ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பக்கத்து பக்கத்து ஊரில் வந்து எல்லை தாண்டி கூட நீங்கள் மீன் பிடிக்க போயிட முடியாது, போகக்கூடாது. ஏன்னா அது அவங்க பார்டர், இது இவங்க பார்டர். மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும் இந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் இடைப்பட்ட அந்த டிஸ்டன்ஸ். அது இருந்தாலும் உங்கள் ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே தான் நீங்கள் மீனை பிடிச்சிக்கணும். சரி, ஓகே. அந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன் இருக்கிறப்ப இப்போ தமிழ்நாட்டில் நாகப்பட்டினத்தில் இரண்டு குப்பங்களுக்கு இடையே மிகப்பெரிய ஒரு மீன்பிடி பிரச்சனை வந்துருச்சு. இவங்க வலையை போட்டிருந்த ஏரியாக்குள்ளே இவங்களுடைய கட்டுமரம் இப்படி போனனால அதில் அந்த மோட்டார் இதில் கீழே இருக்கிற அந்த மிஷின் இந்த இதில் வந்து வலை சிக்கி வலை கிழிஞ்சிருச்சு. அது ஏன்டா இப்படி நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னு வந்து கிழிஞ்சதை கேட்க போய் ரெண்டு பேருக்குள்ளே கைகலப்பாகி ஒருத்தர் வயிற்றுலேயே குத்து கொண்டுட்டாங்க. ஸோ அந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இரண்டு குப்பங்கள் சண்டை போட்டுச்சுங்கள, அந்த இரண்டு குப்பங்கள் எவை அப்படிங்கிறது தான். Option A Keechankuppam versus Akkaraipettai Kuppam, ஓகேங்களா? Option B Soolerikattu Kuppam versus Valasiyur cup Kuppam.
Option A.
ஊர் பேர் சொல்லுங்க,
அதான் திருப்ப சொல்லுவாங்க.
திருப்ப சொன்னாதான் சொல்லுங்க. Option A Keechankuppam versus Akkaraipettai Kuppam, இவங்க தான் சரியான ஆன்சர். ஸோ தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. எல்லைங்கிறது வந்து ஒன்றுமே இல்லை, நம்ம பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட் எக்ஸ்ட்ராவா.
இப்போது இது வந்து நான் கடைசியாக பார்க்கல, எப்படி இதனுடைய பதிலை கரெக்டாக நானாக ஒரு கெஸ் பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய கேள்விகள் கேட்கும்போது அவங்க கேட்குற கேள்வியெல்லாம் வந்து நம்ம படிச்சிருக்க மாட்டோம், ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் கொடுக்கறதுனால இந்த கேள்விக்கு நான் எப்படி பதில் கண்டுபிடிச்சேன்னா, இது நான் ஃப்ளூக்காக தான், இதில் நிறைய கேள்விகளுக்கு வந்து நான் ஃப்ளூக்காக தான் கண்டுபிடிச்சேன்.
ஆ
இந்த கேள்விக்கு எப்படி கண்டுபிடிச்சேன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். கீச்சாங்குப்பம் வெர்சஸ் அக்கரைப்பேட்டை குப்பம், இன்னொன்று வந்து சூளேரிக்காட்டு குப்பம் வெர்சஸ் வலை வலசியூர் குப்பம் அப்படின்னு இருந்துச்சு.
ஆமாம்.
இதில் பேர்லேயே பார்த்தீங்கன்னா கீச்சாங்குப்பம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு குப்பத்தினுடைய பேர் போலவே இயற்கையாகவே இருந்துச்சு. இன்னொன்று அக்கரைப்பேட்டை குப்பம்ங்கிறது வந்து இயற்கையாகவே ஒரு குப்பங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆ
இது சூளேரிக்காடு, சூளேரிக்காட்டோட ஒரு சூளேரிக்காட்டோட ஒரு குப்பம் வர்றதுங்கிறது ரொம்ப ரேரு அப்படிங்கிறத யோசிச்சு தான் இதுக்கு ஆன்சர் பண்ணான்.
ஆ
என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கெஸ்ஸிங்கில் நிறைய ஆன்சர்ஸ் பண்ணியிருந்தாலுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு திலீப் சாரோடைய இதை ஃபுல்லாக நான் சாட்டிஸ்ஃபைடாக ஆன்சர்னு I think so.
ஆ இல்லைங்க, சீரியஸாக
Nice meet to get introduce Siva.
இல்லை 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 இது actually I have to thank him.
Dileep sir. Dileep sir எப்படி அறிமுகமானுங்கிற பற்றி நான் ஒரு டூ மினிட்ஸ் சொல்லியிருந்தேன்.
ஆ சொல்லுங்கள்.
He was introduce to me by my native friend Mister Siva. He is my neighbour, he is my native friend and he is a younger brother.
Siva mutual friend. ம்
Not a we are not in a same age இருந்தாலும் it is he is a close to my family level.
ம்
We are in both comes from Same village near the Palani in Dindigul district. Siva only and introduced me the Dhilip sir, saying that Siva Dhilip is my close friend, அவரை போய் மீட் பண்ணுங்கள், அவர் கூட நீங்கள் உங்களுடைய இதெல்லாமே கோயின்சைட் ஆகும், நீங்கள் மீட் பண்ணி You work டுகெதர்னு சொன்னார்.
கண்டிப்பாக. ம். கண்டிப்பாக.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் திலீப் சாரை மீட் பண்ணதில்.
ம்.
அதே சமயம் சிவாவுக்கும் ஒரு very happy thanks I wants to say Siva. என்ன ரீசன்னா, he had introduced such a nice person in this morning.
கண்டிப்பாக.
We travel together, we may do many things in the future sir.
கண்டிப்பாக. And
Thank you to thank you to give this greater opportunity, everything.
opportunity everything. And இங்கே வந்து நான் அவருக்கு அவர் வார்த்தைக்கு வார்த்தை திலீப் சார் திலீப் சார்னு சொன்னனால நான் வந்து சிலம்பு செல்வன் சார், நான் அவரையும் நான் வார்த்தைக்கு வார்த்தை சிலம்பு செல்வன் சாரை சந்தித்ததில் எனக்கு ஆக்சுவலி வந்து எல்லா கேள்விகளுக்குமே நான் ஏன்
Nice meeting. இல்லை இல்லை ஓகே ஓகே சிவாவுக்கும் இதை சிவாவுக்கும் இதை அனுப்புங்க. Siva also will see and will be happy.
ah கண்டிப்பாக. இல்லை இல்லை, இதோ இன்றைக்கி நான் இதை அப்லோட் பண்ணேன்.
Okay, give full video to Siva.
நான் மறுபடியும் சொல்லிடுறேன், Silambu Selvan கண்டிப்பாக சிலம்பு செல்வன் சாருக்கு வந்து என் நன்றியை சொல்லிக்கிறேன். எதுக்குன்னா மெயினாக அவர் வந்து அந்த பத்து கேள்விகளுக்கு ஆன்சர் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டு போகல. அந்த இதில் நான் ரைட் ஆன்சராகவும் இருக்கட்டும் ராங் ஆன்சராகவும் இருக்கட்டும், அதை நான் ஏன் சூஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு பின்னாடி எவ்வளோ டீட்டெயில் இருக்குது. அதில் ஒன்று சொன்னார், வேலை வாய்ப்புங்கிறது வந்து இந்தியாவில் மட்டும் இல்லைன்னு இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாகவே இருக்குது.
All over world.
ஸோ அதனால தான் வார் ஜோனுக்கு வந்து எல்லோரும் போகிறாங்க. ஏதோ சம்பளத்தை கொடுங்க, என் குடும்பமாவது நல்லா இருக்கட்டும், நான் செத்தாலும் பரவாயில்லன்னு போயிட்டுருக்குறாங்க. இதெல்லாம் இவர் இவர் மூலமாக தெரியும். இது இல்லாமல் இவர் வந்து என்கிட்ட வந்து புதுசாக ஒன்று சொல்லியிருக்காரு. வாரம் வாரம் he wants to tell people so many new things. மக்கள் நிறைய தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. அவர் வந்து ஒரு கிரிமினல் லாயர். ஸோ அதனால் வந்து நிறைய படிக்கிறாரு. ஸோ நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அதுக்காகவே நம்ம வார வாரம் எவ்ரி சாட்டர்டே வந்து அவருக்காக ஒரு ப்ரோக்ராம், அவர் ஒரு ஒன் ஹவர் நம்மளுடைய சேனலில் ஏதாவது ஒரு என் ரொம்ப சோஷியல் ரிலேட்டட் டாபிக்ஸை பற்றி பேசுவார். அதில் வந்து நம்ம ப்ரோக்ராமே அந்த ஃபன்னெல்லாம் போட்டு அதில் கிண்டல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது யாரை. ஸோ அவர் வந்து அந்த மூலமாக நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். Welcome you to our show sir எல்லாமே. Thank you sir, thank you so much sir for coming sir.
Thank you thank you thank you thank you very much.
நன்றி. மட்டன் குஸ்காவா? ம். <laughs>